யாருக்கு என்ன செய்யணுமோ போய் இல்லாத ஒருத்தருக்கு, அவருக்கு பணமே இல்லை, ஒரு ஹார்ட் பிரச்சனை, என்ன செய்யறது? ஒருத்தர் நெஞ்சு வலிச்சிச்சு, அவரை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்கேயே 4 லட்சம் செலவாகுதுன்னு சொல்றாங்க. பணம் ரெடி பண்ணிட்டு வரேன்ட்டு உங்க பயந்து ஒடியாந்துட்டாங்க. ஒரு வந்து மனைவி குடும்பமே அழுகுது இப்ப. ஏன்னா 4 லட்சம் பணம் அவங்களால ரெடி பண்ணவே முடியாது, நினைச்சு கூட பார்க்க முடியாது, அவ்வளவு ஏழை. என்ன செய்வாங்க? அவங்கள காப்பாற்றணுமா இல்லையா? அவங்க சரின்னா அடுத்த மருத்துவத்துக்கு வராங்க, சித்த மருத்துவத்துக்கு வராங்க. நம்ம ஏதாவது பண்ணி காப்பாற்றணும்ல. இந்த பிரண்டை இருக்கு இல்லையா, பிரண்டையில ஒரு ரசம் இருக்கு. அந்த ரசத்தை பண்ணி ஒரு சாப்பிட்டுக்கிட்டே வந்தாக்க ஹார்ட் அடைப்புல இருந்து அடைப்பு எடுபட்டு போயிடும். ரிப்போர்ட் இது எனக்கு ஏகப்பட்ட பேரோட ரிப்போர்ட் இது. இப்ப அந்த காலத்துல அப்படி சொல்ல முடியாது, இப்ப ஏகப்பட்ட பேரோட ரிப்போர்ட். இந்த ரசத்தை, பிரண்டை ரசத்தை பண்ணி அதை சாப்பிட்டுக்கிட்டே வர சொல்லி சொல்றோம், அவங்களுக்கு அட்வைஸ் பண்றோம். ஒரே ஒரு மருந்து கொடுக்குறோம், கஷாய மருந்து கொடுக்குறோம், இதயா குடிநீர்னு ஒரு மருந்து கொடுக்குறோம். அதை சாப்பிட்டு விட்டு இந்த பிரண்டை ரசத்தை சாப்பிட்டாக்க அடைப்பு எடுபட்டு போயிருது. 3 இடத்துல 4 இடத்துல அடைப்பு இருக்கும். அந்த மருத்துவர்கிட்டே போய் நீ கேளு அப்படின்னு.